தேவையில்லாம சர்ச்சை தரக்கூடிய இந்த விவகாரத்தை மாண்புக்குரிய மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் ஏன் தொடர்ந்து பேசுறார் அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ட்ரஸ்ட் டெபிசிட் அப்படிம்பாங்க. இது ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுத்துகிறது ரெண்டு கட்சி தொண்டர்கள் மத்தியிலையும். அதனால இது இப்படி நான் என்ன திரும்ப நினைக்கிறேன்னா, விஜய், சீமான் போன்ற புதியவர்கள் வரவால் ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக வெற்றி பெற்றாலும் தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அது எண்ணிக்கையை பெறாது. அப்ப நாங்க கூட்டணி மந்திரி சபையில் இடம் பெறுவோம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பேசுறாரா என்னன்னு தெரியல. அதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்லிட்டாரு, என் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மை பெற்று தனியாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தெளிவா சொன்னதுக்கு அப்புறமும் திரு அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறதுங்கிறது கூட்டணியில ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாதிரி, ஏன்னா இப்ப கோயம்புத்தூர்ல நடந்த புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்துல பாத்தீங்கன்னா பாஜக தலைவர்கள் தவிர மாதி தொண்டர்கள் எல்லாருமே பெருவாரியா கலந்துக்கிட்டு ஒரு ஜெல் ஆகிட்டு இருக்கிறப்ப தயவு செய்து திரு அமித்ஷா அவர்கள் இதை பற்றி பேசாமல் தவிர்த்து விட்டு இரண்டு கட்சியும் இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு சுமூகமான வழியை அவர் வந்து சொல்லணும் அப்படின்னு ரொம்ப இந்த கூட்டணி வெல்லணும் அப்படிங்கிற உண்மையான நோக்கத்தோட உங்க சேனல் மூலமா அது வேண்டுகோளா வைக்கிறேன்.